வணக்கம் நண்பர்களே. பணம் இது செய்யும் மாய வித்தைகள், மாயா ஜாலங்கள். இது ஒரு மனிதனுடைய மாற்றலை, உளவியலை, அவனுடைய நடத்தைகளை முற்றிலுமாக மாற்றிவிடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது பணம். இந்த பணம் இத்தனை சக்தி வாய்ந்தது என்பதனால் இதை நாம் உயிருக்கும் நிகராக அல்லது உயிருக்கும் மேலாக நேசிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. சிலருக்கு இது அத்தனை பெரிய விஷயமில்லை, பணம் இல்லாதவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள் என்று தத்துவங்கள் கூறுவார்கள். ஆனால் பணம் இல்லாதவர்களுக்கு தான் தெரியும் அது எத்தனை பெரிய வழி என்று. இருக்கட்டும், இந்த பணத்தை எடுப்பதற்கு எத்தனையோ வழிகளில் மனிதர்கள் முயல்கிறார்கள். அதில் ஒன்று தாதாவாவது ரவுடிசம் ஏற்படுத்துவது, அது பிற மனிதர்களை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்புறுத்துவது. இதில் பல வகைகள் இருக்கிறது. அதில் இந்த ரவுடிசம், தாதாயிசம் என்பது ஒன்று. இந்த ச இந்த காணொலியில் சிடி மணி அப்படின்னு ஒருத்தரை சமீபத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ ஏன் இந்த தாதாக்களை பற்றி ஒரு செய்திகள் நம்ம சேனலில் வெளியிடணும் அப்படின்னா, இந்த சமீப காலமாக இந்த சமூக குற்றவாளிகள் மிக வெளிப்படையாக என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள். போலீஸ் துறையால், காவல்துறை வந்து என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள். இவர்கள் எப்படி உருவாகிறார்கள் என்பதை ஓரளவுக்கு தெரிந்து கொண்டால் முடிந்த அளவு நாம் ஒதுங்கி இருக்கலாம், அல்லது இதை கேட்டு இப்போது வளர்ந்து கொண்டிருக்கும் ரவுடிகள் கூட சற்று தங்களுடைய தன்மைகளை குறைத்துக் கொள்ளலாம், மாற்று வழியை தேர்ந்தெடுக்கலாம் என்பதால் நம்முடைய சேனல் வழியாக இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறோம். இதில் சிடி மணி சமீபத்தில் கைதானவர். அவருடைய ஹிஸ்ட்ரி, அவருடைய வரலாறு என்று பார்த்தால் திண்டுக்கல் பாண்டி என்ற ஒரு ரவுடி. யாருமே தனியாக சிந்தித்து ஒரு ஆலமரத்தடியிலையோ ஏதோ ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து சிந்தித்து தனிமையில் சிந்தித்து ஒரு தாதா பாதையோ ரவுடி பாதைகளையோ இந்த கொள்ளை கொள்ளை கும்பல் பாதைகளையோ தேர்ந்தெடுப்பதில்லை. யாரோ ஒருவருடன் சேருகிறார்கள். இது மனித சேர்க்கையும் ஒரு காரணமாகிறது என்பதை இது காட்டுகிறது. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அந்த உளவியல் அமைப்பை நாம் யோசிப்போம். இப்போ இந்த திண்டுக்கல் பாண்டி அப்படிங்கிற ஒரு தாதா திண்டுக்கல்லிருந்து சென்னை வர்றாரு. சென்னையில் வந்து ஏதோ ஒரு ஒரு அசைன்மெண்ட், அவர் ஏற்கனவே ஒரு கொலை குற்றவாளியாக ரவுடியாக ஃபார்ம் ஆனவர். அவர் வட சென்னைக்கு வர சென்னைக்கு வராரு. அதில் வட சென்னையில் பாஸ்கர் அப்படிங்கிற அவருடைய அங்கே கொலை வச்சுட்டு இருந்த பாஸ்கருங்கிற ஒருத்தரை கொலை பண்ணி அவர் ரவுடி ஆயிடுறாரு. அதாவது இவங்களுக்கு என்னென்ன, முதல்ல யாராவது ஒருத்தரை கொலை செய்வது அல்லது மிக பரபரப்பான ஒரு சம்பவத்தை நிகழ்த்துவதன் மூலம் எல்லோரும் எல்லோராலும் அறியப்படுபவராக மாறுகிறார். இதற்கு மிக முக்கிய காரணம், இவர்கள் ஒரு முதல் செயலை செய்யும் பொழுது இவருடைய தைரியம் இடம் கொடுக்கிறது. அடுத்தடுத்த செயலை இவர்கள் தொடர்ந்து செய்வதற்கு எது இடம் கொடுக்கிறது? இந்த காணொலியின் கடைசியில் நான் அதை கூறுகிறேன். அப்போது இந்த பாஸ்கருங்கிறவரை கொலை பண்ணி ஒரு ரவுடியாக ஃபார்ம் ஆயிடுறாரு எங்கே வட சென்னையில். அப்போது இவருக்கு கீழே பல இளைஞர்களை சேர்க்கிறாங்க. இந்த இளைஞர்கள் என்றால் ஒன்றும் அவர்கள் சமூக சேவைக்காக அல்ல, சமூக விரோத செயல்களுக்காக. கஞ்சா கடத்துவது, கடத்தல் வேலையில் ஈடுபடுவது, ஆள் கடத்துவது, இது போன்று பல வேலைகளுக்காக இளைஞர்கள் ஈடுபடுகிறார்கள். அதில் ஒருவன் தான் சிடி மணி என்ற மணிகண்டன். சிடி மணி என்று ஏன் பேர் வருகிறது? ஆரம்பத்தில் திருட்டு சிடி விற்பது, வழிப்பறியில் ஈடுபடுவது, டி நகர் ஏரியாவில் புதுப்பட சிடி விற்கிறது. ஏன்னா சிடிங்கிறது இப்போ வழக்கொழிந்து போய்விட்டது. இப்போது புதுப்படத்தை வந்து சிடி, திருட்டு சிடி பார்க்கணுன்ற விஷயம் இல்லை. எல்லாம் அஃபிஷியலாக லீகலாக ஓடிடி கார்னர் இதுன்னு வந்துடுச்சு. படம் வந்து பத்து நாள்லையோ இருபது நாள்லையோ உங்களுக்கு ஓடிடியில் வந்துடுது. அப்போது அப்போ அது இல்லாத காலங்கள். ஸோ அப்போது கள்ளத்தனமாக அந்த சிடி விற்று வந்தவர் தான் சிடி மணி என்ற மணிகண்டன். வழிப்பறி கொலையில் ஈடுபடுவது, இது போன்ற ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபடுகிறார். இவர் தொடர்ந்து இந்த திண்டுக்கல் பாண்டி டீமில் சேர்றார். ரெண்டாயிரத்தி ஏழில் தேனாம்பேட்டையில் வெங்கடா அப்படிங்கிறவரை கொலை பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கோயம்பேட்டில் வாழைத்தோப்பு சதீஷ் அப்படிங்கிறவருடைய கொலை. அதே ஆண்டில் சென்னை கே கே நகரில் ஒரே நேரத்தில் சங்கர் திவாகரன் ஆகிய இருவர் கொலை. இது ரெண்டாயிரத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கோட்டூர்புரத்தில் எம்ஜிஆர் நகர் கார்த்திக் அப்படிங்கிறவரை கொலை பண்ணி தன்னுடைய வெறியாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஆட்டத்தை ஆடுகிறார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் திண்டுக்கல் பாண்டி அவருடைய கூட்டாளியான கூடுவாஞ்சேரி வேலு அப்படிங்கிறவரோடு சேர்ந்து என்கவுண்டரில் கொல்லப்படுறார், போலீஸ் என்கவுண்டரில். இப்போ அதனால் வர ரவுடி டீமுக்கு தளபதியாக இருந்த சிடி மணி இந்த திண்டுக்கல் பாண்டிங்கிற தலைவர் போனோடனே அந்த தலைவர் பதவிக்கு வர்றான். இப்போ இந்த தலைவர் பதவி பொதுவாகவே இந்த தலைவர் பதவிக்கு வந்து நிறைய பேர் ஒரு ரவுடி கும்பலில் நிறைய பேர் இதுக்கு இதாக இருப்பாங்க, ஆசை வச்சுருப்பாங்க, அந்த அந்த பதவி அந்த இடத்துக்கு வரணுங்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஏனென்றால் இந்த ரவுடிகளின் தலைவன் எனும் பொழுது அவரை பார்த்து மற்றவர்கள் பயப்படுவது, பயப்படும் போது ஏற்படக்கூடிய ஒரு சிலிர்ப்பு, ஒரு மெதமெதப்பு, ஒரு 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 விதமான கிளர்ச்சி என்று சொல்லலாம். இது மற்ற எல்லோரும் ஒரு மனிதனை பார்த்து வணங்குகிறார்கள், பயத்தோடோ மரியாதையோடையோ வணங்குகிறார்கள் என்றாலே நாம் பெரியாள் என்ற ஒரு கர்வம் வருகிறது, ஈகோவுக்கு தீனி கிடைக்கிறது. இது போன்ற பல உளவியல் காரணங்கள் இருக்கிறது. இது என்ன வேறுபாடு என்றால், அரசியல்வாதிகளுக்கும் இந்த ரவுடிகளுக்கும், அரசியல்வாதிகளுக்கு அது லீகலாக கிடைக்கிது, இவங்களுக்கு பயமுறுத்தி கிடைக்கிது, இவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி அந்த அது ஒரு போதை. அப்போ அந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சி சிடி மணி வரும்போது அவருடைய தலைமையை அந்த இடத்துக்கு இன்னும் நிறைய போட்டி இருக்கும் இல்லையா, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க. இப்போ அவங்கெல்லாம் அதை சம்மதிக்கலை, சம்மதிக்காதவர்களாக கொஞ்சம் கூட யோசிக்காமல் கொலை பண்ணிடலாம். ஸோ இவனுடைய கொலைகள் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. ரெண்டாயிரத்தி ஏழு தேனாம்பேட்டையில் நடந்து அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் அவருடைய கொலைகள் தோன்றுது. பணம் தான் முதல்.
எவன் உயிரை எடுத்தாவது பணம் பார்க்கணும். இதுதான் திண்டுக்கல் பாண்டியனுடைய கொள்கை. அதை இன்னும் மூர்க்கமாக பயன்படுத்தினார் சிடி மணி அப்படின்னு சொல்லப்படுது. இது போலீஸ் தரப்பில் சொல்லப்படுது. அதனால் தொழிலதிபர்களை கடத்துறது, துப்பாக்கி முனையில் மிரட்டி பணம் பறிக்கிறது, ரியல் எஸ்டேட் விவகாரங்களை தலையிடுறது, இது போன்ற இதில் அதீத ஆர்வம் காட்டுறார். ஏன்னா பொதுவாக அந்த துப்பாக்கி காட்டி மிரட்டுறதை பெரிய ஆட்கள்னால் பணம் உயிருக்கு பயந்து பணம் கொடுத்துருவாங்க. தொழிலதிபர்களை கடத்தினா பணம் வந்துடும். ரியல் எஸ்டேட் விவகாரங்களில் தலையிட்டால் அந்த ரியல் எஸ்டேட் விவகாரங்களை குறித்து ஒரு தகவல் வந்துடும். ஸோ then Chennai தாதாவாக வளர்ந்த சிடி மணி ஒட்டுமொத்த சென்னையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வர விரும்பி அரும்பாக்கத்தை சேர்ந்த ரவுடி ராதா, வடசென்னை ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி ஆகியோருடன் கைகோக்கிறான். இப்போ ஒரு ஜாயிண்ட் பிஸ்னஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தென் சென்னை மட்டுமே நம்ம பகுதியிலேயே இருக்கணும், சென்னை முழுக்குமே கொண்டு வருவோமே. அப்போ அதுக்கு எல்லாத்தையும் கொலை பண்ணுறதுங்கிறத விட கொலை பண்ணி இன்னும் மேலும் காம்ப்ளிகேட் ஆகிறத விட சேர்ந்து கூட சேர்ந்துக்கிட்டால் என்ன நல்லதுன்ட்டு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கோட்டூர்புரத்தில் ஆவி சுரேஷ் அப்படிங்கிறவரை கொலை நடக்குது. அதே ஆண்டு தேனாம்பேட்டையில் ஆலையப்பன் அப்படிங்கிறவருடைய கொலை பாருங்கள். அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் வாலாஜாப்பேட்டையில் சிலோன் மோகன் அப்படிங்கிறவரை கொலை பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் சைதாப்பேட்டை அண்ணாமலை கொலை. இன்னும் சிடி மணியுடைய கிரைம் ரேட் ஏறிட்டே போகுது. இதெல்லாம் இந்த கொலைக்கான காரணங்கள் என்னங்கிறது போலீஸ் ஹிஸ்ட்ரியில் ரகசியமாக இருக்கும். ஏன் எங்கே ஒரு தொழில் போட்டியா இல்லை ஏன் ஒத்து வரலையா என்னன்றதெல்லாம் அதில் தான் இருக்கும். இப்போ குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த சைதாப்பேட்டை திமுக வட்டு செயலாளர் ஜெகநாதன் என்ற குள்ள ஜகா அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு கொலை பண்ணது தான் வெடிகுண்டு தீ வீசி தீர்க்க கொலை பண்ண முயற்சி பண்ணும்போது தான் அதிமுக ஆட்சியில், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்து அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, தலைநகர்லேயே சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது அப்படின்னு குற்றச்சாட்டு அதிகமாகுது. எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடி வருதுன்னா அவங்க தயங்காமல் ஆட்சியை காப்பாற்றினா யார் வேணாலும் பழி கொடுத்துருவாங்க. இதனால தான் டி நகர் பகுதியை சேர்ந்த அதிமுக மாவட்ட மாவட்ட செயலாளருக்கு நெருக்கமாக இருந்து கூட சிடி மணி வே சிடி மணியை வேட்டையாடுறதுக்கு ஒரு டீமாக இறங்குறாங்க போலீஸ். அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட்டில் சிடி மணி மேடவாக்கம் அப்படிங்கிற சென்னையில் இருக்க மேடவாக்கத்தில் பதுங்கி இருப்பதாக ஒரு தகவலை தொடர்ந்து அவரை சுற்றி வளைக்க போலீஸ் படை போகுது. அப்போ சுதாரிச்சுக்கிட்டு என்ன பண்ணிடுறாரு, துப்பாக்கியால் து போலீஸ்காரங்களை நோக்கி சுட்டுட்டு தப்பி ஓடுறாரு. போகும்போது சாலையில் சென்ட்ரல் மேடியன் அந்த தடுப்பு இருக்கும் இல்லையா, சாலை தடுப்பில் போய் மோதி கீழே விழுந்ததில் கையும் காலும் உடஞ்சிருது. அப்போது அப்போது கைது பண்ணிடுறாங்க. அப்போ அதில் ஜாமீனில் வெளியே வந்து சிடி மணி ரெண்டாயிரத்தி இருபதில் ஜி நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு கேஸுக்கு ஆஜராகிட்டு அவனும் சமீபத்தில் என்கவுண்டர் பண்ணப்பட்ட காக்காத்தோப்பு பாலாஜியும் காரில் திரும்பிகிட்டு இருக்காங்க. அப்போது சம்பவ செந்தில், அது ஏற்கனவே இப்போ அடிக்கடி அடிபட்டு பேர், அந்த அவங்க டீமோட வெடிகுண்டு வீச்சில் சிக்கிறான். ஆனாலும் அதிர்ஷ்டவசமாக ரெண்டு பேரும் உயிர் தப்பிடுறாங்க. அதன் பிறகு தலைமறைவாக இருந்தபடியே தன்னுடைய, ஏன்னா இவ்வளோ பப்ளிக் ஆனதுக்கப்புறம் போலீஸ் விடாதுங்கிறனால தலைமறைவாக இருந்துக்கிட்டு சென்னையில் பல குற்றங்களில் ஈடுபடுறாரு. பாதுகாப்புக்காக புல்லட் ப்ரூஃப் டபிள்யூ புல்லட் ப்ரூஃப் கார்லாம், டபிள்யூ கா பிஎம்டபிள்யூ காரு, நவீன ரக துப்பாக்கிகள் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே வருது? இது தொடர்ந்து நாம் காணொலியில் நீங்கள் நம்ம சேனலில் பாருங்கள், பல வீடியோக்கள் வெளியிட்டிருப்பேன். குறிப்பாக டபுள் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது மூலம் அவர் கோடிகளை குவிச்சுக்கிறார். டபுள் டாக்குமெண்ட்னா ஒரே இடத்துக்கு ரெண்டு டாக்குமெண்ட் போடுறார். அதில் ஒரு பங்கு காவல்துறைக்கும் முக்கியமாக விசுவாச அதிகாரிகளுக்கும் அரசியல் புள்ளிகள் சிலருக்கும் காக்கி காணிக்கையாக்கி வந்திருக்கிறான். அப்போது இந்த சிடி மணிங்கிற ஒரு கிரிமினலுடைய நீண்ட வரலாறுல எல்லாருடைய பங்களிப்பும் இருக்குது. காவல்துறை, அரசியல்வாதி, சம்பந்தப்பட்ட துறைவாசிகள் என்று எல்லாருடைய அரசு அதிகாரிகள் என்று எல்லாருடைய தலை செயல்பாடும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி கர்மாவும் இருக்குது. அது என்ன கர்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த இடத்துல அது சொன்னோம்னா இவங்க எது நான் இவங்க செஞ்சதை ஜஸ்டிஃபை பண்ண மாதிரி ஆயிரும். இல்லை, கர்மாவும் இருக்குது. தொடங்குவோம். ஸோ அதுவரை உயிரோடு இப்போ இருக்குது. அதுதான் அவன் இதுவரை உயிரோடு இருப்பதற்கு காரணம். சாரி, இதுவரை உயிரோ உயிரோடு வச்சிருக்கிறாங்க. என்ன காசு கொடுத்துருக்குறான். இப்போ ரொம்ப அட்டுழியம் கிரைம் ரேட் ஏறிடுச்சுன்னு அதில் சொன்னோம். அப்போ அதில் மாட்டிக்கிறாரு. இப்போ சிடி மணி கைது செய்து எப்படிங்கிற தனி தனிப்படை போலீஸார்ட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க? சிடி மணி மேலே பத்து கொலை வழக்குகள், முப்பத்தாறு குற்ற வழக்குகள் இருக்குது. ஐந்து முறை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டவன். சில மாதங்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளிவந்த சிடி மணி சேலத்தில் பதுங்கியிருப்பதா தன் உயிரையும் சொத்துக்களையும் பாதுகாத்துக்கொள்ள அரசியல் கட்சியில் சேர்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் துப்பாக்கி முனையில் கைது செய்தோம். இவன் கொடுக்கும் தகவலை வைத்து இவனது பரம எதிரியான சம்பவ செந்திலும் விரைவில் கைது செய்யப்படுவோம். இப்போ சிடி மணி கைது பண்ணிட்டாங்கன்னா சம்பவ செந்தில கைது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது நோக்கம். இப்போது இதில் எனக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா, சொத்துக்களை பாதுகாக்கணும், உயிரை பாதுகாக்கணும்னா அரசியல் கட்சியில் சேரணும். அவர் எந்த அரசியல் கட்சியில் சேர முயற்சி செய்தார் இறைவனுக்கு தான் தெரியும். பாருங்க எங்கே புகலிடம் வந்து சேருதுன்னு, இது எங்கு நோக்கி செல்கிறது. எந்த கட்சியில் அவர் சேர்றதுனாலும் சரி, இன்றைக்கி ஆளுட்டு ஆளுந்துட்டு இருக்க கட்சியோ, நேற்று ஆண்ட கட்சியோ, நாளைக்கு ஆற ஆளப்போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கட்சியோ, எந்த கட்சியில் வேணாலும் சேரட்டும். ஆனால் இவர் போன்றவர்கள் வளர்வதற்கு வேறு என்னென்ன உளவியல் காரணங்கள், மருத்துவ காரணங்கள் என்னென்ன இருக்கும், தொடர்ந்து அடுத்தடுத்த சேனல் அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.